அன்பர்களே, இன்று வெள்ளிக்கிழமை சென்னை ஸ்ரீ பத்மாவதி தாயார் திருக்கோயிலுக்கு செல்வோம். இத்திருக்கோவில் சென்னை டி நகர் GN Shetty சாலையில் அமைந்துள்ளது. திருச்சானூர் ஸ்ரீ பத்மாவதி தாயார் மீது உள்ள பற்றின் காரணமாக இந்த ஆலயம் அமைந்திட திருமதி கிரிஜா பாண்டே, திரு KB Pandey, திரைப்பட நடிகை குமாரி வசுந்தரா தேவி என்னும் காஞ்சனா மற்றும் ரவிபூஷன் சர்மா ஆகியோர் 6 கிரவுண்டு நிலத்தை தானமாக திருப்பதி திருமலை தேவஸ்தானத்தில் ஒப்படைத்தனர். தேவஸ்தானம் சார்பில் இங்கு ஸ்ரீ பத்மாவதி தாயாருக்கு அனைத்து வசதிகளோடு கூடிய ஒரு அழகான திருக்கோவில் எழுப்ப பெற்றது. 13/2/2001 பூமி பூஜை செய்யப்பெற்று ஆலயம் கட்டப்பெற்று 17/3/2023 நாளில் மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பெற்றது. ஆலயம் மேற்கு நோக்கி அமைந்துள்ளது. வாயிலை கடந்து உள்ளே சென்றால் சங்கு சக்கர சின்னங்களை நாம் பார்க்க முடியும். மேற்புறத்தில் ஸ்ரீ பத்மாவதி தாயார் வீற்றிருக்க கருடாழ்வாரும் ஹனுமனும் வணங்கியபடி உள்ளனர். இந்த நுழைவு வாயிலை கடந்தால் இடப்பக்கம் ஸ்ரீ பத்மாவதி கலா மண்டபம் அமைந்துள்ளது. வலப்புறம் ஆலய அலுவலகம் உள்ளது. இவற்றை கடந்தால் 3 நிலை ராஜகோபுரம் 5 கலசங்களோடு காட்சியளிக்கிறது. இதன் கிழக்கு மேற்கில் ஒவ்வொரு நிலைகளிலும் துவார பாலகியர்கள் உள்ளனர். தெற்கு வடக்கில் தாயாரின் அமர்ந்த திருக்கோலங்கள் உள்ளன. உச்சியில் சிம்ம வாகனங்கள் அமைந்துள்ளன. இக்கோபுர வாயில் மகாராஜா மண்டபம் என அழைக்கப்படுகிறது. ராஜகோபுரத்தின் இடப்புறம் சிறிய திருக்குளம் உள்ளது. கொடிமரம், பலிபீடம் கடந்ததும் கருவறை மகாமண்டபம் உள்ளது. இதனை கடந்தால் கருவறை முன்பாக பாலாசினி, வனமாலினி என்னும் துவாரபாலகியர்கள் உள்ளனர். கருவறை முகமண்டபத்தில் இடப்புறம் ஸ்ரீ விஸ்வக்சேனர், ஸ்ரீ கருடாழ்வார், ஸ்ரீ ராமானுஜர் சன்னதிகள் உள்ளன. கருவறை முகமண்டபத்தில் சீனிவாச பெருமாள், ஸ்ரீ பத்மாவதி தாயார், ஸ்ரீ ராமானுஜர், விஸ்வக்சேனர் ஆகிய உற்சவர்கள் உள்ளனர். 3 தள கருவறை விமானம் சுதை சிற்பங்களை கொண்டிருக்கிறது. வலது சுவற்றின் வடகிழக்கில் மடப்பள்ளி அமைந்துள்ளது. கருவறையில் உள்ள தாயார் விக்கிரகம் ஒரே கல்லால் உருவாக்கப்பெற்றது. பத்மாவதி தாயாருக்கு திருச்சானூருக்கு அடுத்து அமைந்துள்ள தனி கோவில் இது. தாயார் மேற்கு திசை நோக்கி அருள் பாலிக்கிறார். 4.5 அடி உயரமும் 3 அடி அகலமும் கொண்டது இந்த விக்கிரகம்.
திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கிழக்கு நோக்கி இருக்க, இத்தாயார் மேற்கு நோக்கி இருப்பது தனிச்சிறப்பு. காலை 5 மணிக்கு சுப்பிரபாதம், 6:30 மணிக்கு சஹஸ்ரநாமம் ஆகியவை சனிக்கிழமை முதல் வியாழன் வரை நடைபெறுகிறது. வெள்ளிக்கிழமையன்று 4 மணிக்கு சுப்பிரபாதம், 5:10க்கு சஹஸ்ரநாமம், காலை 6 மணிக்கு அபிஷேகம், மாலை 6 மணிக்கு லக்ஷ்மி பூஜையும் நடைபெறும். அர்ச்சனை, ஆசீர்வாத கைங்கரியம், வஸ்திர சமர்ப்பணம், புஷ்ப அலங்காரம், நைவேத்தியம், ஒரு கால நைவேத்தியம் முதலியவை ஆர்ஜித சேவைகளாக ஏற்கப்படுகின்றன. பக்தர்களின் நியாயமான வேண்டுதல்களை நிறைவேற்றுகின்ற ஸ்ரீ பத்மாவதி தாயாரை போற்றி வணங்கி திருவருள் பெறுவோமாக. சகல கல்யாண சமர்த்திரஸ்து. சுபமஸ்து. நித்யம் நித்யஸ்ரீ நித்யமங்கலம்.